நம்ம எதிர்கால தலைமுறை குழந்தைகள் தான் அவங்க காலையில் நல்லா சாப்பிட்டு நல்ல உடல்நலத்தோடு இருந்தால் தான் அவங்க படிக்கிறது மனசில் பதியும் இதை நம்ம கண்டிப்பாக செய்யணும் நிதிநிலையை சரி செய்யவும் திட்டம் போடுவோம் நீங்கள் ஃபைலை தயார் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டேன் அந்த ஃபைலில் இந்த ஸ்டாலின் போட்ட கையெழுத்தால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பதினாறு லட்சம் குழந்தைங்க வயிறார காலை உணவு சாப்பிடுறாங்க அடுத்த சாதனை திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தாய்மார்கள் இன்னைக்கு நமக்கு இவ்வளவு ஆதரவு தர காரணமான திட்டம் தொலைக்காட்சியில் சகோதரி ஒருவர் பேசின வீடியோவை சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தேன் அதில் அந்த சகோதரி சொல்றார் வீட்டில் அத்தனை வேலையும் செய்வோம் ஆனா வெளியில யாராவது எங்களை பத்தி வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால் அவர் நான் வீட்டில் சும்மாதான் இருக்கேன்னு சொல்லுவார் என்னதான் வேலை செஞ்சாலும் என்னோட சேமிப்பில் ஒன்றும் இருக்காது ஆத்திர அவசரத்துக்கு ஒரு ரூபாய் இருக்காது வீட்டுக்காரர்கிட்ட கேட்கவும் தோணாது ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் அந்த ஆயிரம் ரூபாய் என்னோட சுயமரியாதைக்கு கொடுக்குற அங்கீகாரம்னு கண்ணில் நம்பிக்கையோடு சொன்ன அந்த தாய்மார் மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினாறு பதினைந்து லட்சம் சகோதரிகள் எங்க அண்ணன் ஸ்டாலின் தர தாய் வீட்டு சீர் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமையோடு சொல்ற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அது மட்டுமல்ல நாம் ஆட்சி பொறுப்பேற்ற அடுத்த நாளில் இருந்து மகளிர் சுதந்திரமா ஸ்டாலின் பஸ்ல கட்டணம் இல்லாமல் பயணம் செய்கிறோம்னு சொல்ற விடியல் பயணம் திட்டம் அதே மாதிரி ஒரு பெண் குழந்தை படித்தால் ஒரு தலைமுறையே படித்ததுக்கு சமம் பெண் கல்வியை ஊக்குவிக்க அரசு பள்ளியில் படித்து கல்லூரிக்கு வரும் என்னோட நாலு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுபத்தி ஐந்து மகள்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர புதுமை பெண் திட்டம் விரைவில் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போகக்கூடிய திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் வெளியூர்ல வேலைக்கு போற மகளிர் பாதுகாப்பா தங்கிறதுக்கு தோழி விடுதி திட்டம் ஒரு கோடி பேருக்கு மேல பயனடைந்திருக்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவம் திட்டம் ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான உயிரை காப்பாற்றி அவங்க குடும்பங்களையும் காப்பாத்திருக்கக்கூடிய இன்னுயிருக்கா காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் இன்னும் சொல்லலாம் நிறைய இருக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா இந்த கூட்டம் சாதனை விளக்கத்தினுடைய பொதுக்கூட்டமா மாறிடும் நம்மளை பொறுத்தவரை மக்களுக்கு நன்மை செய்தது மட்டும்தான் நம்மோட ஒரே குறிக்கோள் இப்படி பார்த்து பார்த்து தமிழ்நாட்டை முன்னேற்றிட்டு இருக்கோம் ஆனா பழனிசாமி என்ன கேட்கிறாரு நான் ஒன்றிய அரசு கிட்ட அவார்டு வாங்கினேன் நீங்க ஏதாவது அவார்டு வாங்கினீங்களான்னு கேட்கிறாரு பழனிசாமி அவர்களே உங்களுக்கு அவங்க கொடுத்த அவார்டு எதுக்கு தெரியுமா படத்துல ஒரு டைலாக் வருமே நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறமைசாலிமிக திறமைசாலிங்கன்னு அதை மாதிரி நீங்க இருக்கீங்கன்னு பிஜேபி அரசு உங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்கோம் பழனிசாமி அவர்களை நாங்க மக்கள் கிட்ட அவார்டு வாங்கியிருக்கிறோம் கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களோட நம்பிக்கையும் பாராட்டையும் பெற்றிருக்கிறோம் அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய அவார்டு இன்னொரு அவார்டு வெயிட்டிங் ஜூன் நான்காம் தேதி நாற்பதுக்கு நாற்பது என்ற அந்த விருது பழனிசாமி அவர்களை அண்ட் சி நீங்கள் வாழ்படுத்தின நிர்வாகத்தை சரி செஞ்சு திமுக அரசு தமிழ்நாட்டை நம்பர் ஒன் மாநிலமாக ஆக்கியிருக்கிறோம் தமிழ்நாடு எதிலெல்லாம் நம்பர் ஒன் தெரியுமா பட்டுக்கும் நெசவுக்கும் பெயர் போன காஞ்சி மண்ணில் சொல்றேன் ஜவுளி துணிகள் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் ரெடிமேடு ஆடைகள் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் ஏற்றுமதி ஆயத்த நிலை குறியீட்டில் நம்பர் ஒன் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் நம்பர் ஒன் கர்ப்பிணி பெண்கள் சுகாதார குறியீடுகளில் நம்பர் ஒன் மகப்பேருக்கு பிந்தைய கவனிப்பில் நம்பர் ஒன் ஐம்பது சிறப்பு பொருளாதார மண்டலங்களோட நம்பர் ஒன் இப்ப நான் சொன்னதெல்லாம் நாங்கள் எடுத்த புள்ளி விபரம் இல்லை ஒன்றிய அரசோட புள்ளி விபரம் பழனிசாமி ஆட்சியில் தொழில் செய்ய உகந்த மாநிலங்கள் தரவரிசையில் பதினான்காவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை திமுக அரசு பொறுப்பேற்றதும் மூணாவது இடத்துக்கு முன்னேற்றி இருக்கும் அன்பரசன் இருக்கார அவருடைய துறையில் ஸ்டார்ட் அப் இந்தியா தர பழனிசாமி ஆட்சி காலத்தில் கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாட்டை நம்ம ஆட்சிக்கு வந்த ஒரே ஆண்டில் லீடர் ஆக்கி இப்போ முதலிடத்தை பிடிச்சிருக்கோம் எந்த சமூக பொருளாதார குறியீட்டை எடுத்து பார்த்தாலும் அதில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாகத்தான் இருக்கும் பழனிசாமி அவர்களே நீங்க எதில் நம்பர் ஒன் தெரியுமா பதவி சுகத்துக்காக தமிழ்நாட்டு உரிமைகளை பாஜக கிட்ட அடகு வச்சீங்களே அதில் மட்டும்தான் நம்பர் ஒன் எப்படியெல்லாம் பிரதமர் மோடிக்கு ஒன்றிய அமைச்சர்களுக்கு பாஜகவுக்கு லாவணி பாடினீங்க மோடி தான் எங்க டேடின்னு சொன்னீங்கள அது மட்டுமில்ல பாஜக இங்க இந்திய திணிச்சப்போ நாம எதிர்த்தோம் ஆனா அதிமுக அமைச்சர் என்ன சொன்னாரு அண்ணா மும்மொழி கொள்கையை ஆதரிச்சார்னு பச்சை பொய்களை பேசவிட்டு அழகு பார்த்த பச்சோந்தி தான் இந்த பழனிசாமி அதிமுகவும் பாஜகவும் இயற்கை கூட்டணின்னு சொல்லி சென்டிமெண்ட் மழை பொழிஞ்சவங்க தான் பழனிசாமி நாடக கம்பெனி இப்போ பிரிஞ்சது மாதிரி நாடகம் போடுற பழனிசாமி இன்னைக்கு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு ஒருவேளை அதிமுக சில இடங்களில் வென்று பாஜகவுக்கு பெரும்பான்மை தேவைப்பட்டா ஆதரிப்பீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க அதற்கு ஒப்புக்காக கூட ஆதரிக்க மாட்டோம்னு பழனிசாமி பதில் சொல்லல பொறுத்திருந்து பாருங்கன்னு வாய்தா வாங்கியிருக்கிறார் பழனிசாமி இதுதான் அவருடைய பாஜக எதிர்ப்பு லட்சணம் எங்கேயாவது பாஜக எங்கள் கொள்கை எதிரின்னு பழனிசாமி சொல்லியிருக்காரா பாஜகவை ஒருபோதும் ஆதரிக்க முடியாதுன்னு ஏன் அவரால் திட்டவட்டமா சொல்ல முடியல ஏன்னா முதுகு வளைந்து பாதம் தாங்கும் பழனிசாமியால் ஒருபோதும் பாஜகவை எதிர்க்க முடியாது அதுதான் உண்மை அதிமுகவுக்கு போடும் வாக்கு என்பது பாஜகவுக்கான வாக்கு தான் பழனிசாமியினுடைய பகல் வேஷங்களும் பச்சை பொய்களும் இனி தமிழ்நாட்டு மக்களிடம் எப்பவும் எடுபடாது இப்ப தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவோட எதிர்காலம் இந்தியா கூட்டணியுடைய கைகள்ல பாதுகாப்பா இருக்கின்ற நம்பிக்கையில் இருக்காங்க இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு இந்தியா முழுக்க வீசுது மக்களோட இருந்து மக்களுக்காக பணியாற்ற பெற்றுள்ள நம்பிக்கை இது திமுக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒன்றியத்தில் எத்தனை சாதனைகளை செஞ்சிருக்கிறோம் பெரிய பட்டியலே இருக்கு உதாரணத்துக்கு நம்ம டி ஆர் பாலு அவர்கள் மூணு துறைகளில் ஒன்றியத்தில் அமைச்சராக இருந்தபோது செஞ்ச சாதனைகளை மட்டும் சொல்லலாமா ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சராக பாலு இருந்தப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பதினைந்து பெரிய திட்டங்களை கொண்டு வந்தார் சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சரா தேசிய பல்கலைக்கழக உயிரின வளங்கள் ஆணையத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தார் கப்பல் தரவழை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ ஐம்பத்தாறாயிரத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது இது மட்டுமா கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் பாடி பாலம் தமிழ்நாட்டு தேசிய நெடுஞ்சாலையை மட்டுமே முன்னூத்தி முப்பத்தஞ்சு பாலங்களை கட்டி சாதனை பண்ணியிருக்கும் அதனால்தான் தலைவர் கலைஞரை பாலம் பாலுன்னுன்னு அழைச்சார் வரலாறு இது போன்ற சாதனைகள் தொடர ஒன்றியத்தில் நம்ம கூட்டணி ஆட்சி இருக்கணும் அதுக்காக தான் இந்த எலெக்ஷனோட ஈரவா தேர்தல் அறிக்கைய திமுகவும் காங்கிரசும் வெளியிட்டிருக்கும் திமுக தேர்தல் அறிக்கையில உள்ள சமூக நீதி அம்சங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில எதிரொலிச்சிருக்கு அதில் முக்கியமான சில வாக்குறுதியை மட்டும் நான் சொல்றேன் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பெண்களுக்கு ஒன்றிய அரசு பணிகளில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றியத்தில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்த சட்ட திருத்தம் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவி தொகை ரெண்டு மடங்கு எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான யானை பணியிடங்கள் ஓராண்டிற்கு நிரப்ப நடவடிக்கை ஜிஎஸ்டி சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம் விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி வேற இருக்காது பொதுப்பட்டியல் இருக்கிற அதிகாரங்கள் மாநில பட்டியலுக்கு மாற்ற ஆய்வு விவசாயத்துக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம் இப்படி மாநிலங்களுக்கும் நாட்டுக்கும் நம்பிக்கை அளிக்கிற தேர்தல் அறிக்கையா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அமைஞ்சிருக்கு போல திமுகவினுடைய வாக்குறுதிகளில் சிலவற்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன் திருவெரும்புதூர் முதல் கரைப்பேட்டை வரை ஆறு விழி சாலையாக்கும் பணி விரைந்து முடிக்கப்படும் அரக்கோணத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு காஞ்சிபுரம் வழியாக செல்லும் ரயில் பாதை இருவழி பாதையாக மாற்றப்படும் செங்கல்பட்டில் உள்ள ஒருங்கிணைந்த நோய் தடுப்பு மருந்து உற்பத்தி வளாகத்தை மேம்படுத்தி உற்பத்தி தொடங்க உரிய நடவடிக்கை இதோடு பெட்ரோல் டீசல் கேஸ் விலை குறைக்கப்படும் சிறுபான்மையின மக்களுக்கான எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும் தொழிலாளர் விரோத சட்டங்களும் ஜிஎஸ்டி சட்டமும் சீர்திருத்தம் செய்யப்படும் விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி மாணவர்களுக்கான கல்வி கடன் தள்ளுபடி மக்களை சுரண்டுகிற சுங்க சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும் வங்கிகள்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி ஏழைகளிடமிருந்து இருபத்தோறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பறித்த அவல் நிலையை போக்க அபராதம் விதிக்கக்கூடிய முறை இணைக்கப்படும் இப்படி நம்ம வாக்குறுதிகளையும் சாதனைகளையும் மக்கள் மன்றத்தில் முன் வச்சு ஆதரவு கேட்கிறோம் வாக்கு கேட்குறோம் ஆனால் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்துட்டு பிரதமர் மோடி அவர்கள் எல்லா கூட்டங்களிலையும் மிக மலிவான பிரிவினைவாத அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கார் சாதியும் மதம் உணவுன்னு மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்தலாம்னு தான் மோடி அவருடைய மூல சதா சர்வகாலமும் சிந்திக்குது இப்படி மக்களை பிளவுபடுத்த சிந்திக்கிறதுல ஒரு பர்சன்ட் ஆவது மக்களுக்கு நல்லது செய்ய சிந்திச்சிருக்கிறாராம் மோடி அவர்கள் சிந்திச்சிருந்தா நாடு இந்த நிலைமைக்கு வந்திருக்குமா வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கும் ஆனால் பிரதமர் மோடி ஆட்சியில எல்லா தரப்பு மக்களுமே போராட்டமே வாழ்க்கை ஆட்சி தனி மனிதர்கள் தொடங்கி மாநிலங்கள் வர எல்லோரையும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக கூட போராட வச்சிருக்காரு பன்னெண்டு ஆண்டு காலம் குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடிக்கு பிரதமரானதும் மாநிலங்களை கண்டால பிடிக்கல பிரதமரானவுடன் என்ன சொன்னாரு மாநில முதலமைச்சராக இருந்ததால எனக்கு மாநிலங்களுடைய பிரச்சனைகள் தெரியும் தேசத்தின் பிரச்சனை தெரியும்னு சொன்னாரு ஆனா என்ன பண்ணாரு ஆளுநர்களை வச்சு மாநிலங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கிறதே மோடி தான் ஒட்டுமொத்த தேசத்துக்கு பிரதமர் மோடி தான் மிகப்பெரிய பிரச்சனை பேசணா ரெண்டுடையாய் போச்சுன்னு பேரது அண்ணா சொல்லுவார அதுக்கு வாழும் உதாரணம் மோடி தான் பிரதமர் மோடியின் சொல்லுக்கும் செயலுக்கும் தொடரவே இருக்காது நாரி சக்தின்னு பெண்களை மதிக்கிறதா வீரவசனெல்லாம் பேசுவாரு மகளிருக்கு இடஒதுக்கீடு சட்டத்தை கூட முழுமையாக நிறைவேற்றல மணிப்பூர்ல பெண்களுக்கு இழக்கப்படும் கொடுமைகளை மனசாட்சி இருக்க யாரும் மறந்திருக்க மாட்டாங்க அந்த பெண்களுக்கான நீதி எங்க குஜராத் வன்முறையில பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான வில்கிஸ் பான் அவர்கள் போராடி பெற்ற நிதி நீதியை கூட குற்றவாளிகளின் விடுதலை மூலமாக கொச்சைப்படுத்தியதுதான் பாஜக காஷ்மீரில் கோயிலுக்குள்ளேயே குழந்தை ஆசிபாபா சீரழிச்சு கொண்டுட்டு அந்த குற்றவாளிக்கு ஆதரவாக ஊர்வலம் போன கேடுகட்ட கொடியவர்கள் இருக்கிற கட்சி தான் பாஜக நாட்டுக்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் வெளி உலகத்துக்கு சொல்லி நியாயம் கேட்டப்போம் குற்றம் சாட்டப்பட்டவங்களை காப்பாற்றினது தான் பாஜக இதுதான் நாரி சக்தி என்ற முகமுடிக்கு பின்னால் இருக்கிற உண்மை முகம் ஆனால் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில பெண்களின் உரிமை மதிக்கப்படுகிறது பெண்கள் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படுது பெண்கள் ஓதுவார் ஆகியிருக்காங்க அர்ச்சர்களாக ஆகியிருக்காங்க அதற்கு ஒரு படி மேலே போய் தமிழ்நாட்டோட புகழ்பெற்ற கோயிலான மதுரை மீனாட்சிமன் கோயில் அரங்காவல் குழு தலைவரான் மறைந்த முன்னாள் அமைச்சர் பழனிவேல்ராஜன் அவருடைய மனைவி ருக்மணி பழனிவேல்ராஜன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க இப்படி முற்போக்கு சிந்தனை கூட இன்றைக்கு முன்னேறிட்டு இருக்கக்கூடிய திராவிட மாடலை பார்த்தா அவங்களுக்கு கசக்கத்தான் செய்யும் அது மட்டுமல்ல மோடி பிரதமரானவுடன் மாநிலங்களை சுத்தமாக உழைச்சி கட்ட மறைமுகமா மிகப்பெரிய தீட்டினவர் தான் மோடி இதை இந்த தனிப்பட்ட ஸ்டாலின் சொல்லல இந்தியா கூட்டணி தலைவர்கள் சொல்லல மோடி அரசுல நிதி ஆயோக் தலைமை அதிகாரியாக இருக்க பி வி ஆர் சுப்பிரமணியமே சில மாதங்களுக்கு முன்னே அம்பலப்படுத்தினார மோடி பிரதமர் ஆனதுமே மாநிலங்களுக்கு போற நிதியை எப்படி குறைக்கலாம் அதை ஒன்றிய அரசு எப்படி எடுத்துக்கலாம்னு மோடி சதித்திட்டம் தீட்டினதாக அவர் சொல்லி இருக்கிறார் இதுதான் டெல்லியில் இருக்கிறவங்க மாநிலங்களை ஆளக்கூடாதுன்னு சொன்னார் ஆனா இன்னைக்கு எல்லா அதிகாரங்களையும் டெல்லியில ஒன்றிய அரசு கிட்ட குவிச்சு மாநில அரசுகளை முனிசிபாலிட்டிகளாக மாத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு வரி விதிக்கிற அதிகாரம் மாநில அரசு கிட்ட இல்லை இதையெல்லாம் விட மோசமான செயல் அதிகாரிகளை நியமிக்க டிரான்ஸ்பர் பண்ண கூட மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் அதைத்தான் ல ஆம் உயர் அதிகாரிகள் மாநில அரசு சொன்னதும் அதை எதிர்த்து டெல்லி சர்வீசஸ் பில் கொண்டு வந்து மாநில அரசோட முக்கிய அதிகாரங்களை துணைநிலர் ஆளுநர் என்ற நியமன பதவியில் இருக்கிற ஒருத்தருக்கு கொடுத்துட்டாரு அது மட்டுமா பிரதமர் ஆகிறதுக்கு மாநிலங்களை பழி வாங்க மாட்டேன்னு சொன்னார் மோடி ஆனா நாட்டில் என்ன நடந்தது நடந்துகிட்டு இருக்கு எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் கூட்டணி முயற்சி எடுப்பார் முடியலன்னா அந்த கட்சிகளை உடைக்க பார்ப்பார் இல்லைன்னா அந்த கட்சிகளோட எம்எல்ஏக்களை பேசி விலைக்கு வாங்குவார் தன்னுடைய மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பணியாத முதலமைச்சர்கள் மேல சகட்டு மினிக்கு ஊழல் குற்றச்சாட்டு வைப்பார் அமைப்புகளை வச்சு தொல்லை பண்ணுவார் அப்பவும் உறுதியான அவங்களை கைது பண்ணி பழிவாங்கறது மும்முரமா இருக்காரு பணிஞ்சுட்டா உடனே மேடின் பிஜேபி வாஷிங் மிஷின் எடுத்து வெளுத்து சுத்தமாக்கி உலக பட்டம் உங்களுக்கு அது இன் பிஜேபி இந்த லட்சணத்தில் மாநிலங்கள் மேல அக்கறை இருக்கிற மாதிரி நீலி கணிர் ஒழிக்கிறார் இதே காஞ்சிபுரமும் சென்னையும் கடந்த டிசம்பர்ல வெள்ளத்தில் சிக்கி தவிச்சப்போ அதுக்கு ஒரு ரூபாய் ஆகாத ஒன்றிய அரசு நிவாரணமாக தந்ததுதான் நானே நேரில் போய் பிரதமர் மோடி கிட்ட கோரிக்கை வச்சேனே இதோ தரேன்னு சொன்னார் தமிழ்நாட்டு எம்பிக்கள் எல்லாம் டி ஆர் பால அவர்கள் தலைமையில் உள்துறை அமைச்சர் போய் சந்திச்சாங்க அவரும் இதோ தரேன்னு சொன்னார் ஆனா இன்று வர நிதியே தரல மாநில முதலமைச்சரான என்கிட்டே போய் சொன்னவர் தான் பிரதமர் மோடி இப்ப நாம உச்ச நீதிமன்றம் போயிருக்கோம் இனியும் மாநில உரிமைகள் பற்றியோ கூட்டுறவு கூட்டாட்சி பற்றியோ பிரதமர் மோடி பேசலாமா அவருக்கு அதற்கான தார்மீக உரிமை இருக்கா நாம் மட்டும் இல்ல வளர்ச்சி பணிகளுக்கு கடன் வாங்க அனுமதிக்கணும்னு கேரள அரசு உச்ச நீதிமன்றத்தோட படியேறி இருக்கு வளர்ச்சி நிவாரணம் கேட்டு கர்நாடகம் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க இப்படி ஒவ்வொரு மாநிலத்தையும் நிதிக்காகவும் நீதிக்காகவும் கோர்ட் படி ஏற விட்டவர் தான் பிரதமர் மோடி தான் சொன்ன மோடியின் கண்ணீர் அவரது கண்களே நம்பாது அப்புறம் மக்கள் எப்படி நம்புவாங்க இப்ப புதுசாக பேட்டி என்கிற பேர்ல ரீல் சுத்திக்கிட்டு இருக்காரு நேற்று கொடுத்த பேட்டியில பிரதமர் மோடி சொல்றாரு தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக எதிர்ப்பால வீசுதான் திமுகவுக்கு எதிராக எதிர்ப்பால வீசுதான் இதை பார்த்து நமக்கு சிரிக்கிறதா இல்ல பிரதமரோட பகல்காரன் நிகழ்ச்சி அவர் மேல பரிதாபப்படுது தெரியல பிரதமர் அவர்களே இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் தமிழ்நாட்டில் பாஜக வளரவே முடியாது நாடு முழுவதும் பாஜக ஜெயிச்ச ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையே பாஜகவை ஓரம் கட்டின தமிழ்நாட்டு மக்கள் நாடு முழுக்க நீங்க தோக்குறது உறுதியாக இருக்கிற இந்த தேர்தலில் உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க பத்து வருஷமா ஒன்றியத்தில் நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க ஆனா நீங்க பேசுற வாயில்தான் பாஜக வளர்றதை தவிர களத்தில் எந்த முன்னேற்றமும் இல்லை அதனால்தான் கூட்டணிக்கும் உங்க கட்சிக்கும் ரவுடிகளையும் கலவரம் பண்ற எக்ஸ்பர்ட்ஸ்களையும் சேர்த்துட்டு இருக்கீங்க இந்த லட்சணத்தில் பாஜக எப்படி வளரும் நீங்க தான் எப்போ மக்களை ஏமாத்துவீங்கன்னு பார்த்தா இப்போ உங்களையே தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கும்னு யாரை ஏமாத்துறாங்க அடுத்து இன்னொரு பொய்யை சிரிக்காம சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி காசி தமிழ் சங்களை உத்தரப்பிரதேசம் போன நம்ம மக்கள் நடந்து நடந்திருக்கிற வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்களாம் அதுக்கு யாரை கூட்டிக்கிட்டு போனாங்கன்னு தெரியல ஆமா நாம நாளிதழ படிச்சு ஆதங்கப்பட்டது ஊபி முதலமைச்சர் யோகியினுடைய சொந்த தொகுதியான கோராக்பூர் மருத்துவமனையில் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் அறுபது குழந்தைகள் இறந்து போயிருக்கு மனிதவள குறியீடு ஊட்டச்சத்து சட்டம் ஒழுங்கு தனிநபர் வருவாம்னு எல்லாத்திலையும் தமிழ்நாட்டினுடைய இடம் என்ன பாஜக ஆட்சியில மாட்டிக்கிட்டு தவிக்கிற உத்தரப்பிரதேச நிலை என்ன இதெல்லாம் எங்க மக்களுக்கு நல்லா தெரியும் அதனால உங்க மோடி மஸ்தான் வித்தெல்லாம் இங்கே எடுபடாதது பத்தாண்டு கால நாட்டை பாழ்படுத்த நிலை இனியும் தொடரக்கூடாது வேண்டாம் மோடினு ஒட்டுமொத்த நாடும் உறக்க சொல்வதற்கான நாள் நெருங்கிடுச்சு இன்னும் ஒரு முறை இந்த நாடு ஏமாந்தா இருநூறு ஆண்டுகள் பின்னோக்கி போயிடும் வரலாறு திருத்து எழுதப்படும் அறிவியல் பின்னுக்கு தள்ளப்பட்டு பிற்போக்கு கதைகள் புகுத்தப்படும் மக்களுடைய சிந்தனை வழங்கடிக்கப்படும் மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் சமூக நிதிக்கு சவக்குழி தோன்றப்படும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அரசியல் சட்டம் காற்றில் பறக்க விடப்பட்டு ஆர் எஸ் எஸ் சட்டம் நாட்டை ஆளும் இதையெல்லாம் தடுக்கும் வலிமையான ஆயுதம் மக்களான உங்களுடைய வாக்குகள் தான் இன்று விட்டு விட்டு நாளை புலம்புவது நல்லவர்களுக்கு அழகல்ல நாடு காக்க இன்றே தயாராகுங்கள் பாஜகவுக்கு அளிக்கிற வாக்கு தமிழ்நாட்டு எதிரிகளுக்கு அளிக்கிற வாக்கு அதிமுகவுக்கு அளிக்கிற வாக்கு தமிழ்நாட்டு துரோகிகளுக்கு அளிக்கிற வாக்கு எனவே தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக ஆகிய இருவரையும் ஒரு சேர வீழ்த்துங்க பாசிசமும் மதவாதமும் வீழ்ந்தது ஜனநாயகமும் சமத்துவமும் சகோதரத்துவம் வென்றது என்ற புதிய வரலாறு எழுத திருபெரும்பு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் டி ஆர் பாலு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும் காஞ்சிபுரம் தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ஜி செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும் வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்யணும்னு கேட்டுக்கிறேன் நீங்கள் அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் சாலை அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது சொல்லுங்க நாற்பதும் நமது நாற்பதும் நமது நாற்பதும் நமது இன்னும் கொஞ்சம் சத்தமாக நாற்பதும் நமதே நாற்பதும் நமதே நன்றி வணக்கம்